அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா 2024ஆம் ஆண்டுக்கான meena rasi பலன்கள் தான் பார்க்க போகிறோம். meena rasi யில் பிறந்தவர்கள் எப்பொழுதும் கற்பனை உலகில் மிதப்பவர்கள். இவர்கள் பொறுமையும் தன்னம்பிக்கையும் கொண்டவர்கள். மற்றவர்களுடைய துன்பத்தை தம்முடைய துன்பமாக நினைப்பவர்கள். சமயத்திற்கு ஏற்றாது போல் மாறிவிடும் சுபாவம் கொண்டவர்கள். meena rasi யில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் குடும்பத்தில் மூத்த பிள்ளைகளாகவே இருப்பார்கள். சிறு வயதிலிருந்தே குடும்ப பொறுப்புகளை ஏற்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இவர்களுக்கு 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். விரயசனி ஜென்ம ராகுவின் பிடியில் இருக்கும் meena rasi க்காரர்களுக்கு 2024ஆம் ஆண்டு மிகப்பெரிய மாற்றங்களை நிகழ்த்தப் போகிறது. ராசியில் இருக்கும் ராகு உங்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறார். ஜென்ம ராகுவாக இருந்தாலும் அது உங்கள் ராசியின் ஆட்சி பெற்று பயணம் செய்வதால் அற்புதங்கள் நிகழப்போகிறது. 12ஆம் வீட்டில் உள்ள விரயசனி 2024ஆம் ஆண்டு முழுவதும் நீடிப்பதால் எவ்வளவு காசு பணம் வந்தாலும் சேமிக்க முடியவில்லையே என்ற கவலை இருக்கும். பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் வீட்டில் ஏப்ரல் மாதம் வரை பயணம் செய்வதால் நல்ல வருமானம் வரும். மே மாதத்திலிருந்து குரு பகவான் முயற்சி ஸ்தானமான 3வது வீட்டில் பயணம் செய்ய போகிறார். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். 2025ஆம் ஆண்டு மே மாதம் வரை குரு பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை தரப்போகிறார். குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு கிடைப்பதால் யோகத்தை தேடி தரப்போகிறது. இருக்கும் தொழிலை விட்டு புதிய தொழில் தொடங்க வேண்டாம். இன்னும் ஓராண்டு காலத்தில் ஜென்ம சனி வரப்போகிறது. நீங்கள் எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முடிவு செய்ய வேண்டும். தொழில் வியாபாரத்தில் அகலக்கால் வைக்க வேண்டாம். யாரையும் நம்பி பணம் கொடுக்க வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. திருமண சுபகாரியங்கள் கைகூடி வரும். வாழ்க்கை துணையால் வெற்றிகள் தேடி வரும். குரு பகவானின் பார்வையால் குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு வருமானத்தை அள்ளி கொடுத்தாலும் அதை கவனமாக கையாள வேண்டும். meena rasi யில் பிறந்தவர்கள் ராசியை ஆளும் கிரகமான குருவின் பலத்தை அதிகரிக்க தட்சிணாமூர்த்தியை வணங்கினால் நல்ல பலன் கிடைக்கும். 2024ஆம் ஆண்டு meena rasi க்கு நல்ல வருமானத்தை தரக்கூடிய ஆண்டாக அமைந்துள்ளது. இதில் சொல்லப்பட்டிருக்கும் பலன்கள் பொதுவான பலன்களே. அவங்கவுங்க ஜாதகப்படி தசாபுத்திக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறுபடும். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி rasi palan ஆன்மீகதகவல் வேணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.